சிங்கம் கார் போல, லாரி போல, பஸ் போல. ஆனா ஒருத்தர் டூ வீலர்ல ஒய்ஃபை உட்கார வச்சு சல்லுன்னு போறாருப்பா. நேரா நேரா போயிட்டு அந்த பக்கம் போயிட்டாரு.
ஏன்?
போயிட்டு உடனே எல்லாரும் கூப்பிட்டு, என்ன எல்லாருமே நிக்கிறாங்க, நீ என்னப்பா இவ்வளவு தைரியமா வரனா? இல்ல நான் ஒய்ஃபை அவங்க வீட்டுல விட்டு போய் விடுற அந்த சந்தோஷத்துல ஒண்ணும் புரியல. ஏன் அவனை கொண்டு போய் வருவதில்ல. அப்போ நாம் எப்பொழுது ஒன்றை சிந்திக்கிறோமா அப்ப மத்ததெல்லாம் நமக்கு தெரியாம போடும் இல்லையா? அப்ப நம்ம எதை நினைக்கிறோமோ அப்ப பாருங்க, எதுக்காக இதை சொல்றேன்னா, அப்ப நம்ம தேர்வு என்பது ஒரு பெரிய விஷயம் இல்ல, நம்முடைய இலக்கு என்பது வேறு. நான் எந்த உயரத்துக்கு போவேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா மற்றதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. மன்னன் எப்படி குதிரையை தேர்ந்தெடுப்பான் தெரியுமா உங்களுக்கு? அதாவது பத்து நாள் ஒரு குதிரையை பட்டினி போடுவானுங்கப்பா. நல்லா பயிற்சி பண்ண குதிரைகள் பத்து குதிரை இருக்கும். அந்த பத்து குதிரை லைனா நீங்க வச்சு பட்டினி போட்டுருவானுங்க பத்து நாள். அப்ப பதினோராவது நாள் அந்த மூலையில அந்த குதிரையை ஓட்டுறான் பாருங்க, அவன் வந்து வைக்கோலை வச்சு நிப்பான். அப்ப திறந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம் இல்லையா? நம்ம பசியில என்ன பண்ணுவோம்? அந்த எல்லாருமே நம்மளாம் அப்படிதானே. எங்கேயாவது ஆஹ் யாரோ சாப்பாடு போட நம்ம கல்யாணத்துக்குலாம் போறோம், சாப்பாடு போட தொடங்கிடுச்சுன்னா நம்ம போடுவோம். ஏன்னா இப்ப வந்து பந்திக்கு முந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அந்த எண்ணத்துல தான் பெரியவங்க பேச்ச கேட்கணும் தான், மற்றபடி ஒண்ணும் இல்லை இல்லையா? அப்ப வந்து என்னாச்சு, அந்த எல்லா குதிரையும் வந்து அந்த புள்ளி இருக்க இடத்துக்கு போறான்னு கூடுவாங்க. அப்போ மன்னன் இந்த பக்கம் நின்றுட்டு கூடுவான் இல்லையா? எல்லா குதிரையும் போகும்போது அவன் ஒரு விசில் அடிப்பான் இல்லையா? அப்போ எந்த குதிரை அவனை நோக்கி வருகிறதோ அதுதான் பட்டத்து குதிரை. பசியில கூட மன்னனுடைய முன்னேற்றம் தான் முன்ன நினைக்கிறான் பாருங்க, அந்த குதிரை தான் சிறந்தது. நீங்க கூட பாத்துக்கலாம், உங்க வீட்டுல குழந்தைகள்லாம் நிறைய இருக்கும், அம்மா குரலை கேட்டு குழந்தை ஓடி வரும் பாருங்க, பசிந்த கூட ஓடாது. அப்படித்தான் நாம் வாழ வேண்டும், அப்படித்தான் நம்ம எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால் பெண்கள் தான். நல்லா நினைச்சு பாருங்களேன், பெண்கள் வந்து கற்பாம்பூச்சியை பார்த்து கூட பயப்படுவாங்க. ஆனா கல்யாணம் ஆன பிறகு, குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை பக்கத்துல பாம்பு வந்தாலும் அடிச்சு தூக்கி போடுறாங்களா இல்லைங்க? இல்லையா? பாம்பை கூட நம்ம கூட கதை படிச்சிருக்கீங்களப்பா, கோவலன் கூட ஒரு பேர் இருக்க இல்லையா? அந்த பாம்பை வந்து கொத்திரும், அதை வந்து கீரிப்புள்ள வந்து கடிச்சிரும் இல்லையா? சொல்லு, படிக்கலீங்களா நீங்க? சாய்ஸ்ல விட்டீங்களா இல்லையா? அப்படி கடிச்ச உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, கீரி புள்ளைய போட்டு அடிச்சிடறாங்க.
சாய்ஸ் விட்டீங்களா?
காரணம் என்ன? கீரி புள்ள தான் குழந்தை கடிச்சது, ஆனா கீரி புள்ள கடிக்கல, அந்த பாம்பை வந்து கொண்டு இருக்கு, நீ தெரியாம அதை செஞ்சாங்க இல்லையா? அதுதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வீரம் நீங்க இப்போ வந்துச்சுங்க. போன வாரம் போன வாரம் ஒரு குழந்தைய வந்து நாய் கடிச்சிச்சு. இப்பதான் எல்லா இடத்துலயும் நாய் இருக்கு இல்லையா? அப்போ நாய் கடிச்ச உடனே உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, நாயை பூச்சி இழுக்கிறாங்க தெரியுமா? ஒரு குழந்தை நாயை கடிச்ச உடனே தான் குழந்தை கடிக்குதுன்னு சொல்லி உடனே நாயை பிடிச்சிருக்க, நாய் என்ன பண்ணுச்சு, அந்த பையனை விட்டு இவங்கள கடிச்சிச்சு சார் இல்லையா? அவ பாருங்க, அதை அதை நம்ம வந்து நினைக்கிறோம், அந்த அன்பு தெரியல பாருங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் நீங்களா இருக்கீங்களா, யாரோ ஒரு பையன் வந்து கரண்ட் தொட்டாம்பா, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவன் ஷாக் அடிச்சுது, உடனே நீங்க என்ன பிடிச்சி காப்பாத்துவீங்களா?
ஆ? கட்டை எங்க கிடைக்கும்?
கட்டையை தூக்கி அடி.
கட்டை கீழே தேடுவீங்க கட்டைய, அதுவும் அவன் போடுவான். இல்லையா? அதை நம்ம தேட முடியாது, அதுவும் கஷ்டம். அதனால வேற வழி இல்லை, அவனை அவனை பிடிச்சி தேட நமக்கு ஷாக் அடிக்கும். அப்ப நமக்கு அறிவு வேலை செய்யாது இல்லையா? அறிவு வேலை செய்யாது. அப்போ எப்பொழுது உங்களுடைய மூளைக்குள் உணர்ச்சி நுழைந்து விடுகிறதோ அப்ப அறிவு வேலை செய்யாது. அப்ப நீங்க உணர்ச்சி நுழையாமல் பார்த்துக் கொள்ளணும். அதுதான் மனம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த நிலையும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. எதுக்கு உணர்ச்சி வசப்படணும்? எல்லாத்தையும் பொறுமையா செய்வோம் அப்படின்றத உணர்வோடு இருந்தால் நமக்கு அறிவு வேலை செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பாருங்க, தமிழ் படித்த எந்த இடத்துல என்ன கேட்டாங்க சொல்லுங்க? கரிகால் பெருவளத்தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருமாவளவன் இல்லையா? அவர் தான் வந்து கரிகால் பெருவளத்தான். ஏழு அடி அவர் கட்டிய அணை பேர் என்னப்பா? கல்லணை. அருமையா சொல்றேன், கல்லணை பாருங்க, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா இன்னைக்கும் சிறப்பா இருக்கு. அப்படிப்பட்ட கரிகால் பெருவள பெருவளத்தான் என்ன பண்ணாரு, தமிழர்கள் வந்து நம்ம கவிஞர்கள் வந்தாருன்னா அவங்களுக்கு குதிரை படையில குதிரை தேர்ல இருந்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து அதுல கவிஞர்களை உட்கார வைப்பாரு. அப்ப எவ்வளவு கம்பீரம் இருக்கும் பாருங்க ஒரு தமிழ் படிச்சவனுக்கு இல்லையா? தமிழ் படிச்சவன் எந்த அளவுக்கு பெருமைப்படுத்தினாங்க பாருங்க. அப்படிப்பட்ட பெருமையோட இனத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய தமிழ் கவிஞர்கள். அப்ப போகும்போது கூட ஏழு அடி நடந்து பின் சென்று வழி நடத்தினாங்க இல்ல? இதெல்லாம் நடத்திருப்பாங்க அவங்க. ஆஹ் கரிகால் பெருவளத்தான் பத்தி. ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தா நம்ம எப்படி மரியாதையா நடந்துக்கணும், வர்றவங்களை எப்படி வரவேற்கணும் இல்லையா? நீங்க கூட தண்ணி கொடுக்கும்போது கொடுத்துருப்பீங்க, வந்த உடனே தண்ணி கொடுப்பாங்க அந்த காலத்துல, தெரியுமா? உலகத்திலேயே பிறருக்காக எல்லோரும் வீடு கட்டினார்கள் உலகத்துல எல்லா மக்களும். ஆனா தமிழன் மட்டும்தான் இல்ல, எல்லா மக்களும் தனக்காக வீடு கட்டினார்கள் உலகத்துல இருக்க எல்லா மக்களும். ஆனா தமிழன் மட்டும் பிறருக்காக வீடு கட்டினான். என்னன்னு சொல்லி பார்ப்போம். அருமமா, ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க. திண்ணை கட்டி வைத்திருந்தார்கள் இல்லம்மா? எதுக்குமா?
வந்து அமர.
வர்ற போறவங்களுக்கு எல்லாம் வந்து தேங்காய் மோரை கொடுத்து நீங்க ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்றது. ஆனா இன்னைக்கு தின்ன போச்சு, கேட்டு போட்டு நாய் கட்டி வச்சிருக்கேன். ஏ நாய் வந்து கடிச்சு விட்டுறான். அல்ல, அதுல கூட ஒரு நாய் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, ஆஹ் அந்த வீட்டுக்கு வந்தபோது அவர் ஒருத்தர் வந்து விருந்தினர் வந்தாரு, அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. சாப்பிட்டு இருக்கும்போது நாய் குறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. என்ன இந்த நாய் குறைக்குது, இந்த நாய் மோசமான நாய்ங்க, அது தட்டுல யார் சாப்பிட்டாலும் இப்படிதான் குறைக்கணும். நான் அந்த தட்டுல சாப்பாடு போட்டிருக்கான் இல்லையா? அவன் இந்த நாய் தன்னோட தட்டுல சாப்பாடு போட்டா அப்படிதான் குறைக்கும். அப்ப என்ன பொருள் என்று கேட்டால், எப்படி நாம் வந்து பிறரை மதிக்க வேண்டும், தமிழை எப்படி மதிக்கணும், எல்லாரையும் மதிக்கணும். அந்த மதிப்பு என்பதை நம்மை உயர்த்தும். இல்ல ஏழு அடி ஒரு மன்னன் பாருங்க, அந்த அளவிற்கு வந்த கவிஞர்கள் சாதாரண கவிஞர்கள் தான். ஆனா அவங்களுக்கு அறிவு இல்லைன்னா அந்த நாடு முன்னேறாதுங்க. நீங்கள் ஆசிரியர்களை மதித்தாதான் அந்த நாடு முன்னேறும் இல்லையா? ஆசிரியர்கள் மதிக்காத நாடு எந்த நாடுமே முன்னேறாது இல்லையா? சொல்லும்போது கூட சொன்னேன், அப்துல் கலாம் அவரை பத்தி சொல்லும்போது அப்துல் கலாம் என்ன பண்ணாரு, வெளிநாட்டுல வாய்ப்பு கிடைச்சா போவே இல்லை என்னுடைய நாட்டுக்காக. இப்ப அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, உமா அம்மாவையும் சைனா கூப்பிட்டாங்க, அவங்க போல. ஏன்னா நம்ம நாடு இல்லையா, நம்ம நாட்டுல தான் நம்ம சுதந்திரமா வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ கரிகால் பெருவளத்தான் எப்படி நம் படித்தவர்கள் உரிமை கொடுக்கிறானோ அதே மாதிரி நாமும் பிறகு நம்ம ஒரு வந்து அவங்க மச்சானை வந்து ட்ரெயின் ஏத்த போனான். என் மச்சான் யாரு? மனைவியோட அண்ணன் தம்பியா?
தம்பி.
அவங்க வந்து ட்ரெயின் ஏத்த போறேன். நம்ம உன் மச்சான் மேல அவ்வளவு பாசமா அவனை ட்ரெயின் ஏத்தி விட்டு வர அப்படின்னு கேட்கறான்.
ம்.
எதுக்கு ட்ரெயின் ஏத்தி விட்டு வரேன்னு? அவன் பெரிய பையன் வச்சேன், போய் விட்டு அவனே போடுவான்ல அப்படின்னா. இல்ல இல்ல அவனை அவனே போக சொன்னா திரும்பி வந்துடுவான், எதுக்கு வச்சுருக்க, நம்மளே ட்ரெயின் ஏத்தி அனுப்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறான். அப்ப எந்த அளவிற்கு நாம் இந்த சமூகத்திலிருந்து நாம் இன்னைக்கு விலகி நிக்கிறோம் பாருங்க. இப்ப மன தூய்மை நாளுக்கு நாள் மங்கி விட்டது. அந்த அளவிற்கு நம்ம வந்து உள்ள தூய்மையோட வாழ்ந்தோம், எந்த அளவிற்கு நாம் மற்றவர்களையும் மதித்து வாழ்ந்தோம் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு பாருங்க, நம்ம நிறைய சாதனை படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லுவாங்க, ராமலிங்கம்னு ஒருத்தர் கேள்விப்பட்டீங்களா? இப்போ யாராவது கேள்விப்படல? அதான் என்ன விஷயம்னா, அவர் தண்ணீரில் அடுப்பெருக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் என்ன அடுப்பெருக்கெல்லாம் தெரியும் இல்லையா? நம்ம வடலூர்ல அடுப்பெரியது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நூத்தி ஐம்பது ஆண்டு காலுக்கு மேல ஒருத்தர் உலகத்திலே பணக்கார நாடுன்னு ஏதாவது அமெரிக்காலாம் சொன்னீங்களம்மா. ஆனா அமெரிக்கால யாராவது சாப்பாடு போடுறாங்களா? அப்படி ஏற்றி வைத்த அடுப்பு இன்று வரை நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக எரிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் அது வள்ளலாருடைய அன்பு தானே. அதுதான் உள்ள தூய்மை இல்லையா? உள்ளத்தை என்ன பண்ணாரு, நீ சாமி கும்பிடுறியோ கும்பிடலையோ அதை பத்தி கவலை இல்லை, ஆனா வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு, அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். வடலூரை தவிர உலகத்தில் வேற எங்குமே எரியவே இல்லை இல்லையா? அப்படி நினைச்சா பாருங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
எல்லாம் வாடினேன்.
இந்த உள்ள எங்கங்க வரும்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஏன் பயிரை கண்டு வாடினாரு தெரியுமா யாருக்காவது? தெரியாதா? பயிரை வாடினால் அவர் உள்ள ஏன் வாடுது? ஆஹ் பயிர் வாடினால் உயிர் வாடும். பயிர் நெல்லே விளையலன்னா எப்படிங்க இருக்கும்? பயிர் வாடினால் உயிர் வாடுமா இல்லையா? இல்லையா? நம்மள ஒரு மாட்டு வண்டி வந்து வருது, மாட்டு வண்டி வேகமாக வருகிறது. அவருடைய அவருடைய சொற்பொழிவை கேட்கறதுக்காக பண்ணைய பண்ணையார் வர்றாரு, டைம் ஆயிடுச்சு வேகமா வரணும் அப்படின்னு சொல்லி இல்லையா? வேகமா வந்துருச்சு மாட்டு வண்டி. உடனே எல்லாரும் போய் பண்ணையார் வர இருக்கிறாங்க. ஆனா வள்ளலார் மட்டும் அந்த மாடு கிட்ட போய் தடவி கொடுக்குறாரு இல்லையா? தடவி கொடுத்து என்ன என்ன வேகமா பண்ணையார் கூப்பிட்டு கேட்குறேன், இவ்வளவு வேகமா விட்டாங்க, பாவம் இல்லையா அந்த மாடு அப்படின்னு கேட்கிறார். அதுதான் அன்புள்ளம். அப்ப எல்லார் மேலேயும் யார் அன்புடையவர்களோ அவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தான் மன தூய்மையோடு வாழ்வார்கள். அவர்கள் தான் வாழ்க்கையில் எல்லா உயரத்தையும் அடைவார்கள். பாருங்க, யாரெல்லாம் புகழ் பெற்றாலும் பாருங்களேன், அவங்களாம் மக்களுக்கு வாழ்ந்தவர்களா தான் இருப்பாங்க. இந்த ராமலிங்கம் ஒருத்தர் பேர் சொன்ன இல்லையா, அவர் யாருன்னு போட்டு பாருங்களேன் கூகுள்ல போட்டா தெரியும். அவர் தண்ணீரில் பாருங்க, கரெக்டா சொல்றேங்க, தண்ணீரில் அடுப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை அறுநூறு ரூபாங்களா? ஆயிரம் ரூபாவா?
ஆயிரம் ரூபாய்.
பாருங்க, ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்கினா இதை வச்சு ஆறு மாசத்துக்கு பயன்படுத்த ஆறு லிட்டர் தண்ணி முடிச்சிடலாங்களா? ஆறு லிட்டர் தண்ணி பயன்படுத்தும். ஆ ஓகே. ஆ அதனால மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிருக்கு. நம்ம எந்த உணவு நமக்கு ஒற்றுக்கொள்ள ஒத்துக்கொள்ளும் நாம் நினைக்கிறோம், அப்படி நாம் நினைத்து கொண்டால், நாம் எந்த உணவை உட்கொண்டோம் என்று புரிந்து கொண்டால், பசி எடுப்பதற்கு பின் சாப்பாடு சாப்பிடணும், பசி அடங்குவதற்கும் சாப்பாட்டை நிறுத்திவிட வேண்டும். அப்படி நிறுத்தினால் நமக்கு எந்த நோயுமே வராது. நம் நலம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் போற்றப்பட வேண்டும். ஏதோ நமக்கு தான் உரிமை இருக்குன்னு நினைச்சு நம்ம வாழக்கூடாது.
டேய் இருடா, எங்கடா எடுத்துட்டு
எல்லா அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழ உரிமை இருக்கிறது என்று புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் அன்புடனும் தூய்மையுடனும் வாழ்ந்தால் இந்த நாள் மட்டுமல்ல, இனி வரும் எல்லா நாளும் நல்ல நாள் தான் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.